ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். அதாவது வந்து நாய்ங்களை கூட நாயின்னு சொன்னால் கோவம் வரும். அந்த அளவுக்கு இந்த நாய்ங்களுக்கு தகுதி இல்லாத நாய்ங்க வந்து பேசியிருக்கு. இதில் என்னன்னா வந்து இது வந்து எப்படி இருந்து எப்படி வாழ்ந்தது, மதிப்பு கூட்டு பொருளாக தன்னை மாற்றின்னு எப்படி கட்சிக்குள்ளே வந்து நுழைஞ்சுது, இன்றைக்கி போய் வெளிநாட்டில் போய் பொண்டாட்டியோடு போய் செருப்படி வாங்குச்சு, அதெல்லாம் மறந்துட்டு வந்து வெறும் இந்த காசு பணத்துக்காக தண்ணியிலே மறந்து இவ்வளோ தரக்குறைவாக ஒரு கட்சியை, அதுவும் வந்து உணர்வும் உழைப்புமாக இருந்து தன்னுடைய பணத்தை கொட்டி கொடுக்குற தம்பி தங்கிகள் இருக்கிற கட்சியில் இந்த மாதிரி ஒரு கட்சியை வந்து நாய் கட்சி, நாய் தலைவர், நாய் தம்பிங்கன்னு சொல்கிறது வந்து இந்த நாய்க்கு எந்த அருகதையும் இல்லை. முதல்ல வந்து அது புரிஞ்சுக்கணும். நாய்க்குன்னு ஒரு பண்பு இருக்குது. அது என்னன்னா வந்து ஒரு வாட்டி உணவு அளிச்சுட்டா அது தன்னை வாழை சுற்றினே இருக்கும். இந்த நாய் அப்படி கிடையாது. கண்ட இடத்துல காலை தூக்குற நாயின்னு நம்ம சொல்லியிருக்கோம்ல, அது மாதிரியான நாய். இது வந்து ஒட்டுத்திணியினுடைய ஊடுகோல். அதாவது வந்து ஒட்டுத்திணி இருக்குல்ல, அதுக்கு வந்து ஊடுகோல். இதெல்லாம் ஒரு கோஷ்டியாக சேர்ந்து இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து எப்படினாலும் வந்து மக்கள் மத்தியில் இழிவுபடுத்தணுன்றதான் இவங்களுடைய நோக்கம். அதுக்காக என்னென்ன வேலையை செய்து பார்க்குறாங்க. சுபவியிலேருந்து ஆரம்பித்து, தியாகிலேருந்து ஆரம்பித்து, சுந்தரவல்லியிலேருந்து ஆரம்பித்து, மதிவதனிலேருந்து ஆரம்பித்து, இன்றைக்கி வந்து லியோனி முதல் கொண்டு எல்லாரும் பேச வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு கட்சியினுடைய அபரிமிதமான வளர்ச்சி இருக்குது. ஒரு காசு கூட கொடுக்காம ஓட்டு வாங்கி தன்னுடைய பணத்திலேயே வந்து மக்களை வந்து பார்க்குற ஒரே ஒரு இனமானம் உள்ள ஒரே தமிழ் இனத்தினுடைய கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி. இதை பேசக்கூடிய தகுதி வந்து இந்த அந்த நாய்ங்களுக்கு இல்லை. அது அந்த நாய்ங்களுக்குன்னுடைய வெள்ளையம் சொல்லியமாக போட்டால் மாத்திரம் அந்த நாய்ங்க வந்து கொலைக்கிறத நிற்காது. அந்த கொலைச்சிக்கினே இருக்கிற நாய்ங்களை அடுக்கணும்னா நம்மளுடைய வாக்கு சதவீதத்தை அதிகமாக வேகப்படுத்தி இன்னும் வேகமாக ஓடி இவர்களுக்கு இதே பாணியில், அதாவது நாகரிகம் நாகரிகம் என்று கருதி கொண்டு நாம் கடந்து போகிறோம். தலைவர் மட்டும் நாகரிகத்தை பின்பற்றினால் போதும். அதில் இருக்கும் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் வருபவர்கள் தன்னுடைய உணர்ச்சியை கட்டுப்படுத்தாமல் இவர்கள் மேல் தெரிக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. சுபவீரபாண்டியன் வந்து இப்போ வந்து அவர் பேசுகிறாரு, இந்த எப்படினாலும் வந்து நாம் தமிழர் கட்சியை இழிவுபடுத்துகிறோம். ஏன்னா பொறாமையினுடைய உச்சிக்கு போயிட்டார். பண தேவையும் இருக்குது, தன்னுடைய சுயநல தேவையும் இருக்குது, தான் இருக்கணும் இருக்கணுன்ற காட்டிக்கிற ஒரு தேவையும் இருக்குது. அதனால் வந்து தியாகு முதல் கொண்டு எல்லாரையும் தூண்டி விட்டு உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் வாங்கி கொடுக்குறேன்ற மாதிரி, அதாவது புரோக்கருன்ற மாதிரி இன்னைக்கு புரோக்கருன்ற சூழ்நிலையில் வந்து சுபவீரபாண்டியன் இறங்கிட்டு இருக்கிறார். சுபவீரபாண்டியனை ஒரு காலத்தில் வந்து ஒரு அளவுகோலாக நம்ம பார்த்தோம். எப்படின்னா வந்து பார்த்தோன்னா, எதனா ஒன்றுன்னா அதை சொல்லுவாங்க. உதாரணம் எடுத்து பார்க்கணுன்னா சுபவீர பாண்டியனுடைய பேச்சை கேட்டால் ஓரளவுக்கு புரியணும். ஆனால் இன்னைக்கு பொருளாதார சூழ்நிலை இந்த மந்த புத்தி மகேசம் என்ன ஆகிட்டாருன்னா, ஒட்டு திண்ணையினுடைய ஊடுகோலாகி எல்லாரையும் ஒன்றி திரட்டி நாம் தமிழர் கட்சியை இழிவுபடுத்துவது மட்டுமே அவருடைய டார்கெட்டாக, அதாவது முன்வைப்பாக வைத்து பணம் செய்து கொண்டு இருக்கிறார். இதற்காக அவர் வந்து இன்னைக்கு வந்து 3 பேருக்கு 3வது வருஷமா, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தோடனே இவர் ஒரு செட்டில்மெண்ட்டுக்காக ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு அதுக்கு ஒரு விருது எடுத்து அதில் ஒரு 3 பேருக்கு கொடுக்குறார். அந்த கட்சியினுடைய பேரெல்லாம் கேட்டாவே ஒரே சிரிப்பாக இருக்குது. மார்க்சிய பெரியார் இயக்கமா? மார்க்சியத்துக்கும் பெரியார் இயக்கத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? மார்க்சியம் என்ன தத்துவம், பெரியாரியன்றது என்ன? அது நடைமுறையில் வந்து சாத்தியமா? அது கேவலமான ஒன்றும் இல்லவா? மார்க்சியத்தை வந்து உலக பொருளாதாரம் தான், உழைப்பினுடைய சுரண்டல் தான் ஒட்டுமொத்த ஆதிக்கத்தையும் வழி நடத்துதுன்னு வந்து மார்க்சியம் சொல்லுது. இவர் ஜாதியை ஒழிச்சாவே எல்லாம் சரியா போயிடும், ஜாதியை ஒழிச்சாவே எல்லாம் சரியா போயிடும்ன்றார். ஜாதியை எத்தனை வருஷமா ஒழிச்சுன்னு இருப்பீங்க? நீங்கள் தொடங்கி 100 வருஷம் ஆக போகுது, இன்னும் ஒழிக்காத ஜாதி இனிமேல் ஒழிய போதா? அப்போனா எவ்வளோ கேவலமான அந்த பேரை பாருங்க, மார்க்சிய பெரியார் இயக்கமா, அறிவு கட்டவங்க. அதே மாதிரி தமிழ் திராவிட தமிழர் பேரவையா, அது என்ன ஐயா தான் சொல்லுவார், மணியரசன் தான் சொல்லுவார். ஒன்று சாம்பாருன்னு சொல்லு, இல்லாட்டி கருவாட்டு குழம்புன்னு சொல்லு. என்ன கருவாடு சாம்பார் குழம்பு அப்படின்ற மாதிரி, சாம்பார் கருவாடு குழம்புன்ற மாதிரி திராவிட தமிழ் தேசியம், தமிழர் திராவிட பேரவையா, திராவிட தமிழர் பேரவையா. என்ன இதில் திராவிடத்துக்குன்னு ஒரு நாடு இருக்குதா? ஒரு மொழி இருக்குதா? ஏன் ஒரு தொலைக்காட்சி இருக்குதா? ஒரு நிலப்பிரதேசம் இருக்கா? எது இருக்குது உனக்கு? எதுவுமே இல்லாத ஒரு ஈன பசங்க தான் திராவிடன்றது. ஏன்னா வந்து ஒட்டுமொத்த ஒட்டு திண்ணிகளும் வந்து மாற்று இனத்தவர் குடிகொண்டு தமிழனை திராவிடம் என்ற போர்வையில் அடக்கியாலும் ஒரு செய்யும் சூழ்ச்சியினுடைய வலை தான் வந்து திராவிடம். திராவிடத்துக்குன்னு என்ன ஒரு மொழியை காமிங்க பார்க்கலாம், அது எழுதுங்க. அந்த பக்கம் போனால் சித்தராமையா சொல்கிறாரு, அவர் காலில் இருக்கிறது கைட்டின்னு அடி பண்ணுறாரு. ஏன்னா திராவிடன் நீங்கள் வந்தீங்கன்னா காலில், நான் கன்னடா திராவிடன்றது. அதே மாதிரி மலையாளத்தில் போயிட்டு நீ திராவிடம் சொன்னீங்கன்னா அடிச்சே சாவடிச்சிடுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் ஏமாளிங்க. அவங்க ஆந்திரான்னு தெலுங்கானா ஆந்திரான்னு பிரிச்சுன்னு அவங்க இருக்கிறாங்க. துளு வந்து இருக்குது, அவங்க வாழ்ந்துன்னு போகிறாங்க. ஆனால் உனக்கு திராவிடன் ஒரு மொழி எங்கே இருக்குது, ஒரு இனம் எங்கே இருக்குது சொல்லு பார்க்கலாம். கேட்டால் இதுக்கெல்லாம் முன்னோடி அதுக்கெல்லாம் முன்னாடி, அந்த கதைலாம் வேணாம், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி எவனா கட்சி ஆரம்பிக்கிறோன்னா வந்து திராவிடன்னு வச்சு பேர் ஆரம்பிக்கிறானா? ஏன்னா அந்த அளவுக்கு பயத்தை ஏற்படுத்துறது யார்? ஒரே ஒரு ஆள் தான், சீமான் மட்டும்தான். சகோதரர் சீமான் வரலன்னா இன்னும் இந்த திராவிடம் திராவிடம் திராவிடன்ற திருட்டு கும்பல் பேசி பேசி பேசியே நாட்டை குட்டிசாராக்கியிருப்பாங்க. இவங்க வளர்றதுக்கான வாய்ப்பு பண்ணியிருப்பாங்க.
இப்போ இந்த மதுரையில் பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம், டோல்கேட்டை வந்து எடுக்கணுன்ற மாதிரியும் ஆர்ப்பாட்டம் பண்ணது வந்து மதுரையில். அங்கே வந்து நாம் தமிழர் கட்சி கைது செய்யப்பட்டிருக்காங்க. பொறுப்பாளர் மாநில ஒருங்கிணைப்பாளரும் அவர் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறார். அவர் கழுத்தை பிடிச்சி ஒரு காவல்துறை அடக்குமுறை வந்து ஜாஸ்தியாக இருக்கு.
அதுதான் இப்போ அந்த போராட்டத்தை நானும் பார்த்தேன், அவர் பேசுனதையும் நான் கேட்டேன். உண்மையிலே வந்து அவர் சொல்கிறது வந்து அவர் வந்து மாற்று இனத்தினுடைய ஒரு ஏடு, அதாவது வந்து ஏட்டு அளவில் வந்து பதவியில் இருக்கிற ஒரு ஆள் வந்து இவரை வந்து அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அடிக்கிறதுக்கும் கழுத்தை பிடிச்சி இழுக்கிறதுக்கும் அடிச்சு புண்படுத்துறதுக்கும் இவருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தாங்க? இல்லை அவர் சார்ந்த இனத்தை சார்ந்த முதலமைச்சரை திருப்தி பண்ணுறதுக்காக அந்த மாதிரி பண்ணாரா? என்ன இருந்தாலும் வந்து இந்த வன்முறைன்றது வந்து இவங்க எடுக்கிற வன்முறைன்றது வந்து ஏற்கனவே இவங்க வன்முறையாளர் தான். இவங்க வன்முறையை வந்து இவங்க திருப்பி திருப்பி எடுத்துக்கின்னு இருந்தாங்கன்னா அந்த வன்முறை தான் கட்சியை வளர்க்கும். ஏன்னா எப்பவுமே ஒன்று வந்து நீ கடந்து போயிட்டீங்கன்னா ஓரளவுக்கு அது ஒன்றே இல்லாமல் போயிடும். நீ அது மேலே போர் தொடுக்க ஆரம்பிச்சுன்னா அந்த போர் உக்கிரமாகி ஒன்றே அழிச்சிரும். அதுதான் வந்து நம்ம சொல்ல வேண்டியது. அரசுக்கு வந்து ஒரே ஒரு இதுதான், நீ நியாயமான போராட்டத்தை நியாயமான கோரிக்கைகளை நிலைநிறுத்தி போராடுற மக்களை ஒடுக்கணும்னு நினச்சின்னா என்னதான் நீ 2000 3000 கொடுத்து காசை கொடுத்து வாக்கு வாங்கலான்ற ஒரு இருமாப்பில் செய்தாலும் இது உனக்கு வந்து பின்னாடி வந்து பெரிய அச்சுறுத்தலை உண்டுபடுத்தும். அதே நேரத்தில் நீயும் நாளைக்கு பதவியில் இல்லாமல் போவ. அந்த நிலைமையில வந்து நான் வேறு, அதாவது நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரும்போது இதனுடைய கொடுமைகளை நாங்கள் வேறு வழியில், அதாவது சட்டப்பூர்வமாகவே உங்களுக்கு செய்வோம். ஆனால் இது வந்து பழிக்கு பழி இல்லை. ஆனால் உங்கள் மேலே வந்து உண்மையிலேயே வந்து நடவடிக்கை எடுக்கணும்னா அதான் உங்களுக்குள்ளே கூட்டு கலவாணின்ற தொட்டு நீங்களும் மத்திய அரசை வந்து ஒட்டு போயிடுறீங்க. அதனால தான் இல்லாட்டி உங்களெல்லாம் நீங்கள்லாம் வந்து இருக்க வேண்டிய இடம் வந்து எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக செந்தில் பாலாஜி, பொன்முடி, நேரு எல்லாருமே போக வேண்டிய இடம் மாதிரி எல்லாரும் போக வேண்டிய இடம் வந்து சிறைச்சாலை தான். அது நடக்கும், ஆனால் நடக்கும், காலம் தாழ்ந்து நடக்கும். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக அதனுடைய பரிசு கிடைக்கும். ஐயா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து ராமர் ஆட்சி நடக்குது, ராமருடைய ஆட்சி தான் இங்கே நடக்குது, ராமர் தான் வந்து எல்லாத்தையும் பண்ணுறாரு அப்படின்னாரு. இதே ராமருக்கு செருப்பு மாலை போட்டோம்னா அந்த நிர்மலா சீதாராமன் உங்களை வந்து எப்போ பாரு பேசினுக்கிறார். மத்திய நிதி அமைச்சர் வந்து நிர்மலா சீதாராமன் பேசுகிறப்பெல்லாம் பழி வாங்குறதுக்கு உங்களுக்கு வார்த்தையை உபயோகிக்கிறது அந்த ராமருக்கு செருப்பு மாலை போட்டீங்க உங்களை விட மாட்டேன்னு தான் பேசினுக்கிறார். இன்றைக்கி வந்து ராமர் ஆட்சி தரீங்க, அப்போ திராவிட ஆட்சி போயிடுச்சா? பெரியார் போயிட்டாரா? இவங்கெல்லாம் இல்லையா? இது இருக்கிறாங்களா இல்லையா? அது காலாவதி ஆகி போச்சா? அப்போ ஏன் இனிமேல் வந்து ராமராஜ்யம் சொல்லின்னு போயிட வேண்டியதானே? திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகன்றது ராமராஜ்ய கழகம்னு மாற்றின்னு போக வேண்டியதானே? அப்போ உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்துன்னா ஓட்டு வாங்கணும்னா உங்களுடைய சார்புல ஆட்சி அமைச்சு புகழ வேணும்னா ஒரு வார்த்தை கூட பேச தெரியலன்னா நீங்கள்லாம் ஒரு சட்டத்துறை அமைச்சராகிறீங்க. கேட்டால் வந்து மேதாவி மாதிரி பேசினுக்கிறீங்க. அதுவும் வந்து ஆணவம் வந்து தலைக்கு ஏறி பேசுகிறீங்க நீங்கள், அந்த அளவுக்கு இருக்கீங்க. என்னதான் நீங்கள் பணம் சம்பாதிச்சிட்டாலும் நீங்கள் மட்டும் நான் நிரந்தரமாக இந்த பூமியில் வாழ்ந்துட போறீங்களா? மக்களை மனசில் வச்சு வாழ்ந்தீங்கன்னா தான் நீங்கள் நீடிச்சிருப்பீங்க. இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கும் வாழ்கிறாங்க காமராஜர், கக்கன் இவங்கெல்லாம் வாழ்கிறாங்க, கப்பலோட்டிய தமிழன் இவங்கெல்லாம் வாழ்கிறாங்க. ஆனால் உங்களால ஏன் வாழ முடியல? அழிஞ்சு போகிறீங்க. உங்களெல்லாம் மறந்து போயிடுறாங்க பாருங்களேன். நீங்களா விழா எடுத்தீங்கன்னா தான் நீ தெரு தெரு பேர் வச்சுன்னு வந்து இது பண்ணிக்கலாம், தக்க வச்சிடலான்ட்டு. இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு நீங்கள் தக்க வைப்பீங்க? தெருக்கு தெரு பேர் வச்சா அவங்க தக்க வச்சிட முடியுமா? உண்மையிலே உழைப்பினுடைய தன்மை எப்படி இருக்குன்னா வந்து உணர்வு பூர்வமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்தீங்கன்னா நீங்கள் நீடூழி வாழ்வீங்க. இல்லாட்டி அழிஞ்சு போவீங்கன்றது தான் இதுக்கு. அதனுடைய காரணம் தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திராவிட பெரியாரை சொல்கிறதுக்கு பதில் ராமரை பற்றி எழுதிக்கிறீங்க. இவ்வளோ கேவலமான ஆட்சி முறை உங்களுக்கு தேவையா? வாக்குக்காக எதை வேணாலும் விற்பீங்களா? வாயை எந்த வகையில்தாலும் விற்பீங்களா?
பழிவாங்கும் உணர்ச்சியில் தான் கொலைகள் நடக்கிறது. இதுக்கு வந்து அரசு பொறுப்பேற்க முடியாது அப்படின்றீங்க.
ஆமாம், ஒரு அரசு வந்து எதுக்குமே பொறுப்பேற்க முடியாது. ஏன்னா வந்து அரசுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லை, அதே போல் அரசியலுக்கும் மக்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அரசியலுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம வந்து வானத்தில் தான் நம்ம மிதக்கிறோம். அதனால் வந்து இந்த கொலைகள்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா வந்து கொலையெல்லாம் வந்து இவங்களுக்கு தெரியாமல் தான் நடக்குது. எந்த கொலையாக இருந்தாலும் இவங்களுக்கு தெரியாமல் தான் நடக்குது. அசிவாரமே நீங்கள் தானே. மது மயக்கம் இருக்கிற வரைக்கும் வந்து மண்ணில் வந்து பொன்னாசியம் மண்ணாசியம் இருக்கிற வரைக்கும் வந்து நீங்கள் மது பழக்கத்தை ஊட்டி குறைஞ்ச விலைக்கு கொலை பண்ணுற ஆளுங்களை உருவாக்குறது இந்த அரசியல் கட்சி தானே, உருவாக்கியதே நீங்கள் தானே. அப்போ கொலை நடக்குது எப்படி உங்களுக்கு சம்மந்தம் இருக்கும்? உங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. குடிக்கிறவங்க கொலை பண்ணிட்டு போகிறான், கஞ்சா அடிக்கிறவன் கொலை பண்ணிட்டு போகிறான், மெத்தைன் விற்கிறவன் கொலை பண்ணிட்டு போகிறான். ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் அதனுடைய வருமானம் மட்டும் ஓணும், வருமானம் மட்டும் ஓணும், அதில் தான் ஆட்சி நடக்குதுன்னு வர பீத்திக்கணும். எவ்வளோ கேவலமான ஒரு சட்டத்துறை அமைச்சர் பேசுகிற பேச்சா இது. நடுத்தர நாலாந்தர மனுஷன் கூட பேச மாட்டான். எப்படின்னா வந்து எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் அது வந்து முதல்ல சார்றது வந்து அரசை தான் சாரும். அரசை சார்ந்து தான் அந்த அரசியல் கட்சியை சார்ந்து தான் போவோம். அந்த அரசியல் கட்சியை அடக்க முடியல அப்படின்னா, அரசியல் கட்சியில் முடியலன்னா விலகி போனவனா அரசு இயந்திரம் வந்துடும். அரசு இயந்திரம் வந்து அதை ஒடுக்கும். அரசியல் கட்சியினுடைய அங்கீகாரங்கிறப்ப வந்து அந்த அரசியல் கட்சிக்கு தான் முழுமையான பங்கு. அதை தலைமை இருக்கிற முதல்வர் தான், அந்த துறைக்கான அமைச்சர் அவர் தான். அவர் தான் முழு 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 மூல காரணம். அவர் தான் முழு பொறுப்பை ஏற்கணும். அப்படிங்கிறப்ப வந்து சட்டத்துறை இருக்காது, முதல்வர் இருக்க மாட்டார். இது பழி வாங்குற நடவடிக்கைன்னா எவ்வளோ கேவலமான இருக்குது. இது வந்து என்ன, நம்ம என்ன காட்டுவாசிங்களா வாழ்றோம்? இன்னைக்கு நீங்கள் பேசுனீங்கன்னா இது என்றைக்குமே காலத்துக்கும் இருக்கும். நீங்கள் தப்பாக பேசுனீங்கன்னா கூட அது காலத்துக்கும் அழியாமல் இருக்கும். அது வந்து மனசில் வச்சுன்னு பேசுங்க. ஃபர்ஸ்ட்ல வந்து என்ன அரசியல், அரசுனா என்ன, அரசியல் இயந்திரம்னா என்ன, அரசு இயந்திரம்னா என்ன, அரசு அமைப்புனா என்னன்னு படிச்சுட்டு அப்புறம் சட்ட அமைச்சராக வாங்க. சும்மா ஏதோ பதவி கொடுத்தாங்க அதுக்காக வந்துட்டாங்கன்னா எல்லாத்தையும் ஆடிடலான்னு பார்க்காதீங்க. மிஞ்சி போனால் என்ன, வழக்கு போட்டு உள்ளே தள்ளி அங்கே ஜெயிலில் வச்சு கிட்னி ஃபெயிலர் ஆக்குவீங்க, அவ்வளோதான் உங்களால் முடியும். கிட்னி ஃபெயிலராகி சாப்பிடும். எப்போ இருந்தாலும் சாவ தான் போகிறோம். இனிமேல் என்ன வாழ்வா போகிறோம், சாவ தான் போகிறோம். இந்த பூமியில் வாழறதை விட சாவலான்ற மாதிரி தான் நீங்கள் ஆட்சியை நடத்தினுக்கிறீங்க. இதே தான் வந்து அப்பாவும் சொல்கிறாரு. ரகுபதியினுடைய இதுவே தான் கூத்தே தான் அப்பாவும் சொல்கிறாரு. அப்போனா இவங்கெல்லாம் பேசி இவங்களுக்கு ஆலோசனை கொடுக்கணும், எந்த அறிவாளின்னு தெரியல. இந்த மாதிரிலாம் பேச சொல்லி ஒரு சபாநாயகர் வந்து பேசலாமா? சபாநாயகர் வந்து திமுக கட்சியினுடைய பிரதிநிதி கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய சபாநாயகர். அவர் என்ன பேசினா, இது மாதிரி நடக்குது, இதை தடுக்கிறதுக்கான முயற்சியை நாங்கள் மேற்கொள்கிறோம், இனிமேல் வந்து நடக்காமல் பார்த்துக்கிறோம், இதுக்கான இருக்கு பீடியை நாங்கள் போடுறோம், இது வரைக்கும் நடந்ததெல்லாம் வந்து தவறு தான் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அடுத்தது நடவடிக்கை எடுத்தால் அதுதான் வந்து சபாநாயகருடைய பணியாக இருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு சபாநாயகரும் இந்த ஒத்து ஊதுற வேலையை பண்ணார்னா அது சபையாக இருக்காது, வெறும் ஜால்ரா கூடமாக தான் இருக்கும். சுபவீர பாண்டியன் வந்து அடுத்த டார்கெட்டாக வந்து தியாக இது பண்ணிக்கிறாரு. அவர் சொல்கிறார், 8.2% எடுத்து அங்கீகாரம் வாங்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து கிண்டலாக கேட்குறாரு. உண்மையிலே பார்க்க போனால் இவங்க தமிழ் தேசிய இயக்கம்னு வச்சுக்கின்னு என்ன சாதிச்சாங்க இது வரைக்கும்? எதனா ஒரு சாதனை பண்ணிக்கிறாங்களா? வெறும் இந்த கூடி கூடி கலைஞ்சி கூட்டத்தை கலைச்சின்னு தான் இவங்களுடைய வேலை. 8.2% தான் அரசியல் கட்சியினுடைய அங்கீகார கட்சி. அதில் வந்து பல இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்பிரகாரம் கட்டுப்பட்ட சில விஷயங்களை வந்து பண்ண முடியும். அந்த விஷயத்துக்கு வந்து அந்த 8.2% அங்கீகாரன்றது வந்து அத்தியாவசியமான ஒன்று. அதை கூட இத்தனை வருஷமாக உங்களால் வாங்க முடியாமல், அதாவது வந்து கட்சியை தொடங்கினா போனி ஆக மாட்டேன்னு செஞ்சு இயக்கமாகவே வச்சு காலத்தை ஓட்டிக்கின்னு அதன் மூலியமாக காசு பார்க்குற நீங்கள் வந்து அங்கீகாரத்தை பற்றி பேசலாமா? இது வந்து தியாகுக்கு தேவையா? தியாகெல்லாம் வந்து எப்படியாப்பட்ட ஆள் ஒரு நேரத்தில் நினச்சோன்னா வந்து மார்க்சிஸ்ட் தெரிஞ்சுக்கணுன்னா இவங்களுடைய வகுப்பெல்லாம் கேட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஆனால் மார்க்சிஸ்டத்தை என்ன தான் படிச்சீங்க நீங்கள்? விற்கிறதுக்கு தான் படிச்சீங்களா? அதாவது மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி விற்கிறதுக்கு தான் மார்க்சிஸ்டத்தை படிச்சீங்களா? உங்கள் தேர்தலில் என்ன நிலைப்பாடு? தேர்தலில் என்ன நிலைப்பாடு? நிலைப்பாடு இதுதான். என் தமிழ்நாட்டினுடைய மக்களை தமிழர் ஆள வேண்டும், தமிழ்நாட்டு கனிம வளம் இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், எல்லா உயிர்களுக்குமான அரசியல், இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதை விட வேறு என்ன வேணும்? என்ன செய்ய முடியுமோ இந்த இந்திய ஒன்றிய அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்ய முடியுமோ அதை தான் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிக்கிறோம். அதை மீறி நாங்கள் வந்து ஆயுதம் ஏந்தி அப்படியே புரட்சி பண்ணிவிடுவோம்னு உங்களை மாதிரி சொல்லின்னு தெரியுமா? இல்லை தெரிஞ்சோமா? தெரிய போகிறோமா? அப்படி கேட்டோம். இனப்படுகொலை செய்தது காங்கிரஸ்ன்றீங்க, அப்போ பாஜக ஆளுது. இப்போ உங்களுடைய வெளியுறவு கொள்கை என்ன அப்படின்னு கேட்குறப்ப வந்து இதெல்லாம் வந்து வெளியுறவு கொள்கை என்ன, உள்ளுறவு கொள்கை என்னன்னா வந்து எங்களுக்கும் தெரியும். அது எப்போ பேசணும், எந்த நேரத்தில் பேசணும்னு தெரியும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து உங்களை எல்லாம் பயன்படுத்துறது இந்த மறைமுக திமுக ஆட்சி தான். அந்த திமுக ஆட்சியினுடைய கைக்கூலியாக மாறி நீங்கள் என்ன வகையில் சுற்றி சுற்றி வந்து சுழன்று அடித்தாலும் நீங்கள்லாம் காணாமல் போவீங்க, காணாமல் போவீங்க. அதே நேரத்தில் சரித்திர பதிவேட்டில் இருந்த உங்களுடைய நல்ல மதிப்பு உள்ள வாக்கியங்கள், சொற்கள் எல்லாமே வந்து பாழ்பட்டு துரோகி என்ற இனத்தினுடைய அடையாளமாக நீங்கள் மாற்றப்படுங்க. ஏற்கனவே ஒரு ஒட்டு திணி வந்து அது மாதிரி ஆயிடுச்சு. ஆகவே வந்து ஐயா தியாகு அவர்கள் உங்கள் மேலே வந்து மதிப்பு இருக்குது. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து சிறையில் போய் அடி வாங்கி தமிழ் தேசியத்தை பாதுகாக்கணும், புரட்சிகரமாக எதனா ஒன்று செய்யணும்னு வந்து வாழ்நாளில் கழிச்சிருக்கீங்க. ஆனால் இவர்களை போல் நீங்கள் கேவலமாலாம் வந்து பேசாமல் இது நிதானிச்சுக்கின்னு இந்த அமைப்புக்குள்ளே இவங்க செய்கிற தேசிய இனங்களுடைய ஒற்றுமையை வந்து நீங்கள் வந்து எடுத்து மக்களுக்கு சொல்ல முடியலன்னா கூட சரி, ஆனால் இழிவுபடுத்தாமல் இருந்தால் நல்லா இருக்கணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.